Friends, welcome to cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான பீட்சா வந்து நம்ம வீட்டில் ஓவன்லாம் இல்லாமல் எப்படி செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பீஸா வந்து ஓவனில் செய்யாமல் வீட்டிலேயே வந்து குக்கர் அண்ட் கடாய் அந்த மாதிரி வச்சு நம்ம இன்றைக்கி பீஸா செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க பா போகலாம். பீஸா செய்யறதுக்கு மாவு பிசையறதுக்கு நம்ம முதல்ல வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஈஸ்ட் எடுத்திருக்கேன். அதையுமே இதிலே வந்து போட்டுட்டு நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இருபது நிமிஷத்துக்கு வந்து அப்படியே மூடியே இருக்கட்டும், நடுவில் திறந்து பார்க்கக்கூடாது, ஈஸ்ட் ஆக்டிவ் ஆகணும். இப்போ நம்ம மைதா மாவு வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நூறு கிராம் கப்பில் மூணு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மாவு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்ட பிறகு கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஈஸ்ட்டு இந்த தண்ணி எடுத்து நம்ம மாவில் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த தண்ணி பத்தலைனாலும் இன்னும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வந்து கொஞ்சம் கையில் ஒட்டுறா மாதிரி தான் இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக வந்து பிசைஞ்சு முடிச்ச பிறகு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து மூடி வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உள்ளுக்க நல்லா திருப்பி திருப்பி பிசைஞ்சு நம்ம வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு இது மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து நம்ம ஊற வச்சிடலாம்.
இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம வந்து இன்றைக்கி வெஜ் பீஸா தான் செய்ய போகிறோம். பன்னீர் வச்சு பன்னீர் வந்து மேக்னேட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு வந்து தேவையான அளவு. இது கூட வந்து கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ வந்து இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மில்கி மிஸ்ட் பன்னீர் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஆல்ரெடி அதிலே வந்து கட் பண்ணியே இருக்குது. இது நம்ம அப்படியே வந்து நம்ம மசாலாவில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் வேணால் புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரம் வந்து எல்லா சைட்லேயும் வந்து இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற விட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூ ஊற வச்சுருவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேனில் போட்டு லைட்டாக வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேணாம். பன்னீர் வந்து சாஃப்டாக இருந்தாலே போதும். இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு பன்னீர் எல்லாத்தையுமே போட்டு லைட்டாக வந்து திருப்பி எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு five minute five to ten மினிட்ஸே வந்து குக் ஆனால் போதும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா லைட்டாக வந்து ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையுமே வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பீட்சா செய்யறதுக்கு என்னென்ன எடுத்திருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணது, டொமேட்டோ சாஸு, ஆனியனு, அதுக்கப்புறம் குடமிளகா. நான் வந்து ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். அது வந்து ஆப்ஷன் தான், நம்ம என்ன கலர் வேணால் எடுத்துக்கலாம். இது கூட வந்து வேறு ஏதாவது கார்ன்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து பாக்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேன்.
நம்மளுக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி புஷ்ஷுன்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சாஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது ஒன்றுமே இல்லை, டொமேட்டோ சாஸில் சில்லி ஃப்ளேக்ஸு அண்ட் வந்து கொஞ்சமாக கார்லிக் பொடியை கட் பண்ணி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சீஸு நமக்கு வந்து ஃபோக் யூஸ் பண்ண போகிறோம், அதனால் ஃபோக் எடுத்து வச்சுருக்கணும். அவ்வளோதான். நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஓவனில் செய்யாமல் வந்து கடாய் அண்டு குக்கரில் வந்து இந்த மாதிரி ஒரு கீழே வந்து ஏதாவது ஒரு பேஸ் போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போது ஃப்ரீட் பண்ணியிருக்கேன். எல்லா கேஸுமே வந்து ஸ்லிம்மில் வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ பீஸாவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க பீட்சா மாவை வந்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அமுக்கி பார்த்தா நல்லா புஷ்ஷுன்னு இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாவில் வந்து நாலு பீஸா செய்ய போகிறோம். நான் வந்து இதை நாலாக டிவைட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால் நான் வந்து அதே பவுலில் போட்டு மூடி வச்சிடுறேன். நம்ம வந்து பீஸா வந்து ஒரு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா திரட்டிக்கலாம். நம்ம வந்து தட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து மைதா மாவு இது மேலேயே வந்து தூவிட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா ஒட்டாது. இப்போ வந்து நம்ம தட்டில் மாவை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா வந்து திரட்டி எடுத்துக்கலாம். இப்படி கையிலே பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வந்துடும். இப்போ வந்து ஒரு ஃபோக் வச்சு நல்லா இந்த மாதிரி எல்லா சைட்லேயும் வந்து ஃபோக்ஸ் வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்ம சாஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாவில் வந்து இறங்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாஸ் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா இந்த மாதிரி எல்லா சைட்லேயும் வந்து தடவி விட்டுக்கலாம். பீஸா சாஸ் தடவி முடித்த உடனே கொஞ்சமாக சீஸ் எடுத்து, சீஸ் வந்து பார்த்திங்கன்னா துருவின சீஸே தான் நம்ம வாங்கியிருந்தோம். அதை அப்படியே வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ நம்ம வந்து அதை அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு குடமிளகா தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். க்ரீன் அண்ட் ரெட் குடமிளகா எடுத்திருக்கோம், ஆனியன் எடுத்திருக்கோம். உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழகாக வந்து நம்ம நம்ம விருப்பமாக டெக்கரேட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ், அடுத்து வந்து நம்ம பன்னீர் எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா வச்சிடலாம். உங்களுக்கு வேணும்னா திருப்பி இது மேலே வந்து கொஞ்சம் சீஸ் வந்து போட்டுக்கலாம். எப்போவுமே வந்து பீட்சாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீஸ் நிறைய போட்டால் தான் டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே சீஸ் தான் பிடிக்கும். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா சீஸ் கொஞ்சம் வந்து இது மேலே போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பீஸா டெக்கரேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக வந்து எல்லாமே டெக்கரேஷன் முடிஞ்சிருச்சு. இது மேலே வந்து நம்ம கொஞ்சமாக ஆரிக்கானோ சீட்ஸ் நீங்கள் வந்து தூவி விட்டுக்கலாம். இது வந்து ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃபைனலாக வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்க குக்கரில் வந்து அப்படியே எடுத்து இந்த பிளேட்டை வந்து நம்ம போட்டுடலாம். வைக்கும்போது பார்த்திங்கன்னா பார்த்து வைக்கணும், ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே கேஸை வந்து ஸ்லிம்மில் வச்சுட்டு லிட்டு போட்டு மூடிடலாம். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கணும்னு இல்லை. இப்போ நம்ம வந்து ஸ்லிம்லேயே வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து வச்சா நம்மளுக்கு பீஸா ரெடி ஆகிடும். அதே மாதிரி நாங்கள் அடுத்த ரெண்டு பேஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்ம குக்கர்லேயே வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அதுலேயே வந்து போ வச்சு மூடி வச்சிடலாம். மூணாவதாக வந்து ஒரு இன்னொன்றும் ரெடி பண்ணியாச்சு. அதையுமே வந்து நம்ம கடாயில் வச்சிடலாம். இப்போ மூணுமே வந்து சேம் டைம் வந்து நம்ம வச்சுருக்கோம். அதனால் தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து ஸ்லிம்லேயே இருக்கட்டும். நமக்கு வந்து குக் ஆகும் போகிறதே நல்லா தெரியும். நம்ம அந்த சீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி வேகிறது. இப்போ நம்ம ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கழித்து எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக பேக் ஆகிடுச்சு. நல்லா ஆறுன பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்டில் வந்து ஒட்டாமல் சூப்பராக வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட பீட்சா, ஹோம்மேட் பீட்சா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பின்னாடி பேஸும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்சா கட்டர் இருந்தால் அதில் கட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் கத்தியிலே கட் பண்ணுறேன். இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு மேலே வந்து கொஞ்சம் சீசனிங் வந்து தூவி கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்களுக்கு வரைக்குமே கண்டிப்பாக இந்த பீட்சா ரெசிபி வந்து பிடிக்கும்.
அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம சூப்பராக வந்து ஓவன் இல்லாமல் வீட்டிலே வந்து கடாய் அண்ட் குக்கரில் வந்து எப்படி செய்யுது நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற என்னோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நன்றி. Thank you. இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.